என்ன மக்களே, காலையிலே சரியான பரபரப்பு. ஒரு பக்கம் அரோராவுக்கும் கமருதீனுக்கும் அப்படியாறு மட்ட சண்டை. அரோரா எகிரிட்டு போறாங்க கமருதீன் கிட்ட சண்டைக்கு. இன்னொரு பக்கம் ஆதிரை ஓடி வராங்க அரோராவுக்கு ஆதரவாக.
என்னுடைய மொத்த டிரான்ஸ்பர்மேஷனும் போட்டு உட உடன்னு உடைக்கிற, என்னையா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அரோரா கதறி கதறி அழுது அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து போயிருக்காங்க.
கமருதீன் போட்டு பொல பொலன்னு ரெண்டு பேரையும் பொழந்து அனுப்பிச்சிட்டாப்ல. அரோரா கடைசியா அழுதுட்டு, சார் பிக் பாஸ் சார் தயவு செய்து என்னை வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு கன்ஃபெஷன் ரூமுக்கு போயிட்டு அழுது படுத்து எந்திரிச்சு உக்காந்து மறுபடியும் படுத்துட்டு இருக்காங்க.
ஸோ அங்கே போயிட்டு பிக் பாஸ் கிட்ட பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா அந்த சோபாவில் படுத்து தூங்குறாங்க, உட்காடுறாங்க, எழுறாங்க, திரும்பி உட்காடுறாங்க, திரும்பியும் தூங்கிட்டு இருக்காங்க.
இன்னும் பிக் பாஸ் கிட்ட வந்து பேசல.
சரி, இது ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாக்கா இந்த பக்கம் கானா வினோத் சபரியை வச்சு புட்டி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாப்ல.
மேபி பேசி கீசி வெளியே போறாங்களான்னு தெரியல. ஆனா டபுள் கேம் வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. கமருதீன் போட்டு எல்லாத்தையும் உடச்சு விட்டாப்ல. இது ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா இதுதான்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி வினோத் வேற ஆதிரியை புடிச்சு பொல பொலன்னு பொழகிறாப்ல.
மனுஷன் வெறித்தனம் பண்ணிட்டாப்ல. டேய் என்னோட கோவப்பட மாட்டீங்க, கோ
இன்னொரு பக்கம் சபரநாதனை, சபரி உன்னெல்லாம் அப்படின்னு சொல்லி அவரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாப்புல வினோத். இவங்க ரெண்டு பேருக்குள்ள சரியான சண்டை. ஸோ அந்த மாதிரி காலையிலே பயங்கர பரபரப்பாயிடுச்சு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அரோராவுக்கும் நம்முடைய கமருதீனுக்கு சரியான சண்டைங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லிடுறேன். எதுக்காக சண்டை வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் இருக்கார்ல, அவர் வந்து துஷார் நீங்கள் போனதுக்கு வந்து காரணமே வந்து அரோரா தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ஸோ இதனால் காலையில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து வரும். ஏன்னா இவங்க பத்து வாரம் நான் அப்படியே கடந்து வந்துட்டேன், கிச்சன் டீம்லாம் நான் இல்லவே இல்லை பாரு, அதுவே எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்ன உடனே சரியான பிரச்சனையாகி அதுக்கு ஒரு தனியாக வீடியோ போட்டிருக்கேன். முடிஞ்சால் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதில் ஃபுல்லாக வந்து கவர் பண்ண முடியாது. ஒரு அந்த சண்டை ஒரு சர்டன் லிமிட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்வதியை பற்றி வந்து பேசுகிறாங்க, துஷாரை பற்றி பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் பிரவீனை பற்றி பேசுகிறாங்க. பட் கமருதீன் எடுத்து வச்ச பாயிண்ட் எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. நான் உங்ககிட்ட வந்து ஃப்ரெண்டாக இல்லை, சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நான் ஒரு கண்டஸ்டன்ட் கண்டஸ்டண்ட்டாக இருக்கும்போது நீங்கள் என்ன இந்த கேமுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி நான் பேசி தான் தீர்வேன் அப்படின்னு சொல்லி துஷாரை பற்றி பேசி பொழந்து எடுத்துருவாப்புல அரோராவை. அரோராவுக்கு பயங்கரமாக எமோஷனல் டேமேஜ் ஆகிடும். ஏன்னா அவங்க துஷார் அப்படின்னு சொல்லி பேரை எடுத்தாவே உடனே வந்து பார்த்தீங்கன்னா அழுக ஆரம்பிச்சிருவாங்க, இல்லை கத்த ஆரம்பிச்சிருவாங்க. பார்வதி கிட்ட எத்தனை தடவை அந்த மாதிரி கத்திருக்காங்கல்ல, அது கமருதீன் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லி அடக்கி விட்டாப்ல. என்ன சொன்னார்னா, எல்லாரும் முன்னாடி நீ உக்காந்துட்டு துஷார் என்னை பற்றி யோசிக்கிறானான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னியா இல்லையா, சொன்னியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பேசிடுவாப்ல. ஸோ இந்த மாதிரி அந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கும்போது ஆதிரி வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் போய் மேக்கப் போட்டு திரும்பி வந்து வருவாங்க. இதோ என்னங்க மேக்கப் போட்டு வந்துட்டீங்களா, எப்படிங்க பக்காவா, நல்லா பிரேமில் வருவீங்க போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பிடிச்சி வந்து கலாய்ச்சி விட்றாப்புல. இந்த பக்கம் அரோரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்மல் இருக்குல்ல, கம்மல், அந்த கம்மலை வந்து கேட்பாங்க. இந்த கம்மல் போட்டு தான் உனக்கு காது ஒழுங்காக கேட்கல இடம் இருக்குது, கம்மலை கழட்டி கொடு அப்படின்னு சொன்னோடனே கம்மலை கழட்டி கொடுத்துருவாப்புல. இன்னொரு நெக்லஸ் இருக்குது, அதையும் நான் வந்து கொடுத்துட்றேன், சரியா, வேற என்ன ஜெட்டி கூட கொடுத்துருக்கேன் என்ன அதையும் கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லி கேட்டுருப்பாப்புல. ஸோ அந்த இடத்துல ஒரு மாதிரி சலசலப்பாகி போச்சுன்னா இந்த ஆள் இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஆதிரை இருக்காங்களே, அவங்க மேக்கப் போட்டு வந்தோடனே தண்ணியை ஊற்றுற மாதிரி வந்து ஜக்கை எடுத்து தண்ணி ஊற்றுறதுக்கு போவாப்புல. சரியான பயங்கரமாக நடந்துச்சு மக்களே. இந்த கமருதீன் இருக்கார்ல, அவர் தான் எப்பயுமே எக்ஸ்போஸ் ஆகுவார். பயங்கரமாக வந்து எல்லாரும் அடிச்சு நொறுக்கு நறுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபிசிக்கலாக கூட வந்து பார்த்தீங்கன்னா வயலண்ட் பண்ணுவார். ஆனால் இந்த தடவை அப்படிலாம் இல்லாமல் சும்மா பாயிண்ட்டை வச்சு மட்டும் சரியாக விளையாடிட்டாப்புல. ஓகேவா? இதில் வினோத் அவர்கள் உள்ளே வந்துட்டாப்புல. எதுக்காக உள்ளே வரார் அப்படின்னா, ஆதிரை அவர்கள் வந்து வேணுத்துக்குனே அரோரா அவர்களுக்கு சொல்லி விட்டு தேவையில்லாத இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை. ஓகே, ஸோ இதை வந்து கன்ஃபர்ஸ் பண்ணும் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம வினோத் அவர்கள் வராங்க. ஏன்னா வினோத் மேலே பெரிய அக்யூசேஷன் வந்து வச்சுருக்காங்க. எதுக்காக இதுக்கு திரும்பியும் திரும்பியும் அவர் உள்ளர வராருன்னா, நம்மளுடைய ஆதிரை அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பழைய விஷயத்தை பற்றிலாம் எதுக்காக பேசிகிட்டு இருக்கீங்க, துஷாரா பற்றிலாம் எதுக்காக பேசிகிட்டு இருக்கீங்க, வேற டாப்பிக்கே இல்லை உங்களுக்கு வந்து பேசுறதுக்கு, அது பேசினா தான் வர்ட்டாவரா அப்படின்னு தெரியுதுல்ல அப்படின்னு சொல்லி ஆதிரை பேசும்போது வினோத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருவார் ஒரு பீட்டு. நீங்கள் கூட தான் வந்து திவாகர் போனதுக்கு நான் காரணம் அப்படின்னு வந்து சொன்னீங்க, நான் காரணமாங்க, அதெல்லாம் பழைய மேட்ரு கிடையாதா, அது எதுக்காக எடுத்துகிட்டு வந்து அதுவும் வெளியே போயிட்டு திரும்பி உள்ளர வந்து அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவரு பிடிச்சி பொழகிறாப்புல. இதில் கமருதீன் வேற, ஒன்றும் பண்ணாதனால தான் மூணாவது வாரமே நீ எவிக்டாகி வெளியே போன, எல்லாமே டபுள் மீனிங்காக வந்து இப்போ பேசிகிட்டு இருக்க, பேசுகிறதெல்லாம் டபுள் மீனிங், எப்படி பேசுகிறதெல்லாம் டபுள் மீனிங், வினோத்தும் வேற பேசுகிறதெல்லாம் டபுள் மீனிங். ஆனால் இவங்க வந்து நம்மளை சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் ரொம்ப மோசமாக வந்து இருக்காங்க, ரொம்ப கேவலமாக வந்து பேசுகிறாங்க, ரொம்ப அசிங்கமாக வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து இவங்க போட்டு கொடுக்குறாங்க. எப்போ பார்த்தாலே மக்கள்கிட்ட போயிட்டு என்ன நீங்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி நீங்கள் ஓட்டு பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் கேள்வி கேட்குறாங்களே, இவங்க என்ன அப்படி பண்ணிட்டாங்க, எதுக்காக மக்கள் வந்து இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம், அப்படியே மட்ட மக்களை வந்து குறை சொல்கிறீங்களே, அவமானமாக இல்லை உங்களுக்கு? எங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னா ஃபேன்ஸ் இருக்காங்க, அதுக்காக பொறாமப்படுறதை விட்டுட்டு அதை விட்டு இந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பிடிச்சி பொழந்து எடுத்துருப்பாப்புல வினோத். ஆமாம் மக்களே, இப்போ நானே கூட வந்து வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, இல்லை கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, இல்லை விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, யாருக்கோ ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு. அப்போ இவனுக்கெல்லாம் எதுக்குங்க நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, இந்த ஆள் என்ன பண்ணிட்டாருன்னு நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் உள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு ஆள், அதுவும் கண்டஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் உங்களை பார்த்து, அதாவது ஜென்ரலாக அப்படி ஒரு டாப்பிக்கை எடுத்து வச்சா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? நீ யார் எங்களை சொல்கிறதுக்கு, நீ ஏன் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. அந்த கேள்வியை தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருப்பான். என்ன மக்களை நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா? மூணாவது வாரமே எவிக்ட் ஆன போன போனவங்க தானே நீங்கள். ஆ எங்களெல்லாம் மக்கள் வந்து ஆதரிச்சிருக்காங்க, நாங்கள் உள்ளர வந்து இருக்கோம், உங்களை ஆதரிக்கல, நீங்கள் வெளியே போயிட்டீங்க, அப்புறம் மக்களை குறை சொல்லிட்டு இருக்கீங்க, ஃபேன்ஸை வந்து குறை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு போட்டு திருக்கி விட்டுருப்பாப்புல. உடனே ஆதிரை வந்து, ஏன் நான் மூணாவது வாரம் போனேன், திரும்பி வந்தேன், என்னப்பா திரும்பி வந்துட்டேன்ல, ஏம்மா நீ திரும்பி வந்து சரி, ஆனால் அதே கேமை தானே விளையாடிட்டு இருக்க, கேவலமா டபுள் மீனிங், என்ன டபுள் மீனிங்க பேசுறது, காதில் கேட்க முடியலைங்க, அவ்வளோ டபுள் மீனிங் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஏங்க அவ்வளோ டபுள் மீனிங் வந்து பேசியிருக்காங்களாம் ஆதிரை. அவங்களே ஒத்துக்கிறாங்க, ஆமாப்பா அப்படி தான் பேசுகிறேன், என்னப்பா எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்து ஜாலியாக இருக்கணும், சொகுசாக இருக்கணும், சம்பாதிக்கணும், அவ்வளோதான். எனக்கு டைட்டில்லாம் வேணாம். எப்படி எனக்கு டைட்டில்லாம் வேணாம், நான் சம்பாதிச்சா போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாராவது இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இவ்வளோ பெரிய ஷோவில் சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே உக்காந்துக்கிட்டு நான் சம்பளத்துக்காக மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அநியாயமாக இல்லையா? அது எவ்வளோ பெரிய அநியாயம் தானே. அந்த ஷோவுக்கே நீங்கள் துரோகம் பண்ணுற மாதிரி தானே அர்த்தம். தயவு செய்து சொல்கிறேன், ஆதிரையை தூக்கி வெளியே போட்டுருங்க. ஓப்பன் டைப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சம்பளத்துக்காக தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன், அதுக்கு தான் வினோத் பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாப்லையே. அம்மா நீ சம்பாதிக்கிறதுக்காக உள்ளர இருக்க அப்படின்னா போய் வெளியே போயிருமா, வெளியே போய் சினிமா கம்பெனியில் வேலை தேடு, வேலை பாரு, சம்பளம் கொடுப்பாங்க. ஷோ ஏதாவது பண்ணு, அதுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. ஏதாவது போய் ஒரு வேலை செய்ய, சம்பளம் வரும். அதுக்காக இங்கே ஏன் வந்திருக்க, எத்தனை பேரோட கனவு தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்குறாப்புல. பதிலே இல்லை, பதிலே கிடையாது அதுக்கெல்லாம். சரி அதை விடுங்க. இந்த பிரச்சனை பெருசாக வந்து போயிட்டுருக்கு. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நீ துஷாரை பற்றியெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் வந்து கேட்காத மச்சான் அப்படின்னு சொல்லி அரோரா அழுத உடனே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளர வந்துருவாப்புல. விக்ரம் வருவார். விக்ரம் வந்து வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து சொல்லுவாப்புல, இங்கே பாருங்கள், நீங்கள் பர்சனலாக பேசாதீங்க, இந்த கேமுக்காக பண்ணுறீங்க, ஒரு ஆஸ் ஏ கண்டஸ்டண்ட்டாக பேசுகிறீங்கன்னா பேசிக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கான நிகழ்வுகள் என்னவோ அதுக்கான விளைவுகள் என்னவோ அதை அவங்க வந்து சந்திப்பாங்க அரோரா, don't worry அப்படின்ற மாதிரி அரோராவுக்கு சப்போர்ட் பண்ணி விக்ரம் பேசுவாப்புல. புரியுதுங்களா? இப்போ என்னென்னா மக்களுக்கே தெரியும் அரோரா யார் அப்படின்னு சொல்லி. இப்போ ரெண்டு வாரமாக மூணு வாரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கிராப்பை தூக்கி மேலே கொடுக்குறதுனாலையோ இல்லை அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனாலையோ அவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்றத நாங்கள் மறந்துட மாட்டோம். ஓகே, நாங்கள் ரிவ்யூவர்ஸ் இருக்கோம், மக்கள் வேணால் மறந்துடுவாங்க, நாங்கள் இருக்கோம், அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத லிஸ்ட்டு போட்டு சொல்லுவோம். சரி அதை விடுங்க. இப்போ என்னென்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா சபரி உள்ளார வராப்புல வந்து கமருதீன் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீ துஷாரை பற்றி பேசாத அப்படின்னு சொன்ன உடனே விக்ரம் சாரி வினோத்துக்கு வந்து சரியான கோவம் வந்துடுது. நீ ஏன் அதை வந்து சொல்கிற, தேவையில்லாத நேரத்தில் எதுக்காக அந்த பாயிண்ட் வந்து சொல்கிற? ஏன் இப்போ மட்டும் தான் வந்து நீ சப்போர்ட் பண்ணுவியா? அரோராவுக்கு மட்டும் தான் நீ சப்போர்ட் பண்ணுவியா? உனக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவியா? ஏன் கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியா? ஏன் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டியா? என்ன வந்து கேட்டாங்களேங்க, சபையில் வச்சுக்கிற லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு திவாகர் போனதுக்கே இவர் தான் காரணம்னு சொன்னாங்களே, அப்போ எல்லாம் நீங்கள் எங்கே போனீங்க? கேட்கவே இல்லை எனக்காகலாம். இன்றைக்கி அரோராவுக்காக மட்டும் வந்து கேட்டுட்டு இருக்கீங்களே, ஏன் அப்படி பண்ணுறீங்க? அப்போ அரோரான்னா வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க, என்னென்னா ஒரு வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்களான்னு போட்டு தெறிக்கி விட்டுருப்பாப்புல. சபரி உடனே கத்தி கத்தி பேசுகிறாப்புல, நான் அந்த ஆங்கிளில் சொல்லலை, நான் இப்படி சொல்லலை, அந்த ஏ நீ அப்படியானா சொல்லு. என்ன ஒரு ஆள் சொன்னாங்கல்ல லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு திவாகர் போனதுக்கு இவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி, அன்னைக்கு நீ வந்து பேசலை. ஏன் இதுவே திவாகர் வெளியே போனதுக்கு வந்து பார்வதி தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது யாருமே வந்து கேட்கலல்ல. ஆனால் இன்னைக்கு துஷார் போனதுக்கு காரணமே அரோரா தான் அப்படின்னு சொன்னோடனே நீ ஓடி வர பாயிண்ட் எந்த இடத்துல தான் வந்து மூக்க நுழைப்பியா?
சபரி நான் உன்னை என்னமோ நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி வினோத் போட்டு பொல பொல. ஆனால் அவர் நிஜமாவே சொன்னது கரெக்டுங்க. திவாகர் போனதுக்கு காரணம் பார்வதின்னு எல்லாரும் முன்னாடி எல்லாரும் சொல்லும்போது யாருமே கேட்கலையே, அப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லி வினோத் அவர்கள் வந்து காரணம் திவாகர் எவிக்டாக வெளியே போனதுக்குன்னு சொல்லி அரோ சாரி ஆதிரை அவர்கள் லாஸ்ட் வீக்கில் சொன்னாங்களேங்க, அதை யாருமே கேட்கவே இல்லையே, அட்ரஸ் பண்ணவே இல்லையே. அப்போ அவர் கேட்குறது நியாயம் தானே. அன்னைக்கு வரல இன்னைக்கு வர, அப்போ உனக்கு தேவைப்பட்ட இடத்துல தேவைப்பட்ட பாயிண்ட்டை பேசுறதுக்கும் தேவைப்பட்ட ஆட்கள் கிட்ட பேசுறதுக்காக மட்டுமே நீ வருவியா அப்படின்னு சொல்லி கேட்குற கேள்வி கரெக்டு தானே. இதில் ரம்யா வேற சபரிக்கிட்ட இந்த சண்டையில் ரம்யா போய் சபரிக்கிட்ட போய் சண்டை போடுவாங்க. சண்டை போடுறதுல பாயிண்ட் சொல்லுவாங்க. ஏண்டா டேய் இவ்வளோ தூரம் அத்தனை பேர் என்ன சொன்னாங்க, இவளால் தான் வந்து சபரியோட கேம் வந்து ஸ்பாயில் ஆகுது அப்படின்னு சொல்லி அத்தனை பேர் சொன்னாங்கல்ல, அந்த இடத்துல எந்திரிச்சு நின்று நீ சொல்லியிருக்கலாம்ல, அவளால் வந்து என்னோடய கேம் ஸ்பாயில் ஆகலை, கடந்த மூணு நாலு வாரமாக நாங்கள் சரியாக பேசிக்கிறது கூட இல்லை சொல்லியிருக்கலாமா இல்லையா? அப்போ எமோஷ்னலாக ஹர்ட் பண்ணாதீங்க, எமோஷ்னலாக பேசாதீங்க, பர்சனலாக போய் பேசாதீங்கன்னு கமருதீனுக்கு மட்டும் நீ சொல்கிற ஏன்? அதே இதை வந்து விஜய் சேதுபதி சார் முன்னாடி சொல்லும்போது நீங்கள் எந்திரிச்சு சொல்லியிருக்கலாம்ல, என்னை காப்பாற்றிருந்துருக்கலாம்ல. ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கல்ல, அப்போ நீங்களும் பர்சனலாக தானே விளையாடிட்டு இருக்கீங்க, நீங்களும் விளையாட்டு தானே விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு தரமான செருப்படி கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கும் பதில் இல்லை சபரிக்கிட்ட. அப்படி நீ நினச்சிக்கிட்டியாம்மா, நான் அது சொன்னேன்னா அது நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆகிடுமா இவர்? எப்பா சுவாமி நீங்கள் எப்படியா மட்டும் ஆளுன்னு எங்களுக்கு தெரியும், கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சம்பவமெல்லாம் வேறு மாதிரி வந்திருக்கு. ஸோ இன்னொரு விஷயமும் இருக்குது, அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன், ஏன்னா அவ்வளோ கண்டென்ட்டு. ஓகே ஓகே மக்களே, இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.